Costcoல இந்த ப்ராடக்டை இப்போ தான் நான் முதல் தடவை எடுத்துட்டு யூஸ் பண்ண போகிறேங்க. இது என்னமோ ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தது. அது என்ன ப்ராடக்ட்டு? வீட்டுக்கு தேவையான அன்றாட மாத கிராசரிஸில் என்னென்ன கம்மியாக வாங்கினேன், ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்களா இல்லையா, இல்லை நீங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு வீடியோ போடுறீங்களா? என்கிட்ட எல்லாருமே மெயினாக கேட்குற ஒரு கேள்வி இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில், எந்த வேலைக்கு போகிறீங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன். வீடியோவில் இதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணியிருக்கேங்க. வாங்க ஷாப் பண்ணிகிட்டே பேசலாங்க. Welcome back to Mahe journey. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதமே costco shopping வந்துருவோங்க. வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அது எல்லாமே நாங்கள் எந்த மாதிரி ஷாப் பண்ணோம், எப்படிலாம் டிஸ்கஷன் போயிட்டு ஒரு பொருளை எடுக்கிறோம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேங்க. நாங்கள் என்ன வீட்டுக்கு அப்படியே வாங்குறோங்கிறத தவிர்த்து வேறு என்ன பொருட்கள்லாம் இங்கே டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கூலில் முதல்ல வந்தோடனவே இந்த டைம் costco ஷாப்பிங்கில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்கங்க. எவ்ரி டைம் நாம் மட்டுமே ஷாப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டைம் ஹஸ்பண்டோட காலில் விழுந்து, தலைவா எப்படியாவது ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருந்தேன். சரி நான் ஒரு ட்ரெஸ்ஸை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஷர்ட்டு தாங்க எடுத்துருந்தாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கோட் பண்ணியிருந்தாங்க. மல்டிபிள் கலர்ஸுமே இருந்தது. நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் ப்ரைஸ் காட்டும் போது அதில் கோடுமே இருக்குது. அதை செக் பண்ணிவிட்டு அந்த costco டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கங்க. அந்த ஐட்டம் நம்பரை சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற costco ஷாப்பிங்கில் போயிட்டு அந்த ப்ராடக்ட் ஐட்டம் நம்பரை கொடுத்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் வந்துட்டு எந்த ரேக்கில் இருக்குங்கிறத சொல்லுவாங்கங்க. கனடாவிலேருந்து costco shopping நிறைய பேர் பார்க்குறீங்கங்க என்னோடய வீடியோஸ். அதனால தான் அவங்களுக்காக நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேங்க. கோட் நம்பர் வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க லொக்கேஷனில். ரெண்டு மாதங்கள் கழித்து இப்போ நாங்கள் மறுபடியும் பட்டர் எடுக்கிறோங்க. ஏன்னா பட்டர் இங்கே தான் நான் பல்காக எடுத்துகிட்டு போய் நெய் காய்ச்சுவேன். இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கீ நான் இந்தியன் ஸ்டோரில் தான் எடுத்துகிட்டே இருந்தேன். இப்போ நான் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளே மேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளான் அன்சால்டட் பட்டர் தாங்க எடுத்துகிட்டு போவேன். நான் ஒரு பேக்கை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நெய் காய்ச்சி வச்சேன்னா எனக்கு கரெக்டாக ஒன் வீக்குக்கு வருங்க. என்னோடய பசங்களுக்கும் அப்புறம் நாங்களுமே எவ்ரிடே ஒரு ஸ்பூன் ஆஃப் கீ வந்து கரெக்டாக எடுத்துப்போம். அது வந்து நம்ம ரைஸில் இருக்கட்டும், அப்புறம் இட்லியில் இருக்கட்டும், இல்லை சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கூட கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைடில் எந்த இதை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் போயிட்டு இருந்தது. எப்பயுமே நான் தான் வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ண போடுவேன் வாஷிங் மிஷினில் அப்படின்லாம் நான் பொய் சொல்ல விரும்பலைங்க.
ஹஸ்பண்ட் போடுவாங்க மேக்ஸிமம். எனக்கு எப்போயாவது ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் நான் போடுவேன். ஏன்னா எனக்கு எப்போயுமே கிச்சனில் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பசங்களுக்கு குளிப்பாட்டுறது அந்த மாதிரி ஏதாவது ஒர்க்ஸ் போயிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து நான் போய் அந்த ஒர்க்கை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாத்தஸ் எல்லாமே வாஷிங் மிஷினில் அவங்க தான் போடுவாங்க. நாங்கள் வந்து ஒர்க்கை ஷேர் பண்ணி தாங்க பண்ணுவோம். இந்த ஒர்க்கை நான் தான் பண்ணணும், இந்த ஒர்க்கை நீ தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கு கிடையாது. இது மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸில் உமன்ஸ் மட்டுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் அந்த மாதிரி மைண்ட் செட்டும் எங்கள் வீட்டில் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அந்த ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிடுவேன். அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஒர்க்ஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் பண்ணிடுவாங்க. நிறையா பேசலாங்க. இந்த ஒரு சொல்யூஷன் எடுக்கிறதுக்குள்ளே எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் நிறைய கன்ஃபியூசன் போயிட்டே இருந்ததுங்க. கன்ஃபியூசன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க வந்து இந்த பிராண்ட் எடுக்கலாமா இல்லை இந்த ப்ரைஸில் எடுக்கலாமா. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஹையாக இருந்தாலும் ஓகே, ஒர்த்தாக எடுக்கணும் அந்த மாதிரி தான் நினைப்பேன். நான் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ங்க.
வாங்க.
கம்மியான ப்ரைஸ்க்கு எடுக்கணும், ஆனால் ஒர்த்தாக எடுக்கணும், ஆனால் அதை எப்படி வந்து பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ டீப்பாக அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கே யோசிப்பேங்க. அந்த இடத்துல நின்று ஒரு டென் மினிட்ஸ் கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷர் போடுற குட்டி குட்டி லோசன் பேக் தாங்க அது. ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு இந்த பிராண்டடாக இருக்க கேஸ்கட் பேக் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்த ஒரு ஃபீல் இருந்தது. அந்த கிரிக்லாண்ட் பிராண்டில் வந்துட்டு நூற்றி பத்தோ நூற்றி இருபதோ கவுண்ட் இருந்ததுங்க. ஆனால் ப்ரைஸுமே கம்மி, டுவெல் டாலர்ஸ் தான் போட்டிருந்தாங்க. சரி கிரிக்லாண்ட் எடுக்கலாம் அது மாதிரி அதை செக் பண்ணி பார்க்கும்போதுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி வைக்க வேணாம், பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி டிஷ் வாஷருக்கு போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த டைப் ஆஃப் பிராண்ட் கிரிக்லாண்ட் தாங்க எடுத்தேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது அந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணிட்டேன். செம்ம ஒர்த்துங்க, கம்மியான ப்ரைஸ்க்கு கிரிக்லாண்டில். நான் அகெயின் வேணால் ஷார்ட்ஸில் வந்து நான் அது எப்படி க்ளீன் பண்ணுச்சு அப்படிங்கிறத ஒரு தடவை ஷார்ட்ஸில் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக நான் அப்டேட் பண்ணுறேங்க. கிரிக்லாண்டே நீங்கள் எடுத்துகிட்டு வரலாங்க தாராளமாக. ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மியான ப்ரைஸ்க்கு கவுண்ட்டுமே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் ஒர்க் போகும்போது daily two times or one டைம்ஸாவது கண்டிப்பாக போட்டுருவோம் டிஷ் வாஷர்லாம். அதுவும் ஃபேமிலியாக ஃபங்க்ஷன்ஸாக எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படிங்கிறப்ப two times or three times கூட ஓடும். ஸோ அப்படி இருக்கும்போது கம்மியான ப்ரைஸ்க்கு கிரிக்லாண்ட் அந்த டிஷ் வாஷர்ஸ் வந்து ஒர்த்து தாங்க. கவுண்ட்டும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா costco வில் செக் பண்ணி பாருங்கங்க. முன்னாடிலாம் நான் நோட் பண்ணதே கிடையாதுங்க. இந்த டைம் என்னோட கண்ணில் முதல் முறையாக பட்டது. மூணு டைப் ஆஃப் வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. எங்கள் வீட்டில் ஸ்பேஸ் இல்லை, உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் செக் பண்ணி பாருங்கங்க. நான் இதில் வந்து கோடு ப்ரைஸுமே காமிச்சிருக்கேன். இது என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர் ஜெனிசிஸ் கேஸ் கிரில்ங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ஸால் தாங்க மேக் பண்ணியிருக்காங்க. அந்த நம்ம வச்சு சாப்பிட்ற அந்த கிரில் பண்ணுற அந்த பிளேசஸ் எல்லாமே ஸ்டீல் தாங்க. ஈஸி வாஷபிள் அது மாதிரி ரெண்டு செக்ஷன் இருக்குது. அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு டெம்பரேச்சருமே மேலே தெரியும், எவ்வளோ ஹீட்டில் இருக்குது, நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ அது மாதிரி ஈஸி மூவபிள். கீழே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் அந்த வீல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் டைப் ஆஃப் மாடல்ஸ் நான் பார்த்ததில். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. நமக்கு வந்துட்டு அந்த அயன் பிடிக்கல, அந்த ஸ்டீல் பிடிக்கல அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போகலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்ததுங்க. கீழே வந்துட்டு டோர்ஸுமே இருக்குது, நம்ம எதனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீல்ஸ் இருக்குது மூவ் பண்ணுறதுக்கு, ஈஸி டு மூவ். சேம் அதே மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது நமக்கு டெம்பரேச்சருமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி. பர்னருமே இதில் வந்து கொஞ்சம் கவுண்ட் அதிகமாக இருந்ததுங்க. ஆறு பர்னர்ஸ் இருந்தது. எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால். நாங்கள் தொட்டு பார்க்கும்போதே கொஞ்சம் ஈஸி டு மூவ் அந்த மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகம்னு நினைக்கிறேங்க. த்ரீ செவன்ட்டி போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து நான் ஐட்டம் நம்பரு, அப்புறம் வந்துட்டு ப்ரைஸு, அதோட ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் அதை வந்து நான் இப்போ இதுக்கப்புறமா நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட costco பேஜில் போய் செக் பண்ணி பாருங்கள் அந்த ஐட்டம் நம்பர் வச்சுட்டு. நிறைய பேர் கண்டிப்பாக இதெல்லாம் தேடிட்டுருப்பீங்க. costco வில் கிடைக்குதுங்க, பல்காகவே இருக்குது. இப்போ நம்ம மாடல் பார்க்குறோம்ல, இதுக்கு பேக்கில் வந்து பல்காக பாக்ஸஸ் வச்சுருக்காங்க பாருங்களேங்க. இதில் நம்ம பிடிச்சிருக்கும் போது நம்ம ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை இங்கே இல்லைன்னா கூட நீங்கள் அந்த ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அவங்கக்கிட்ட செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டரில் இருப்பாங்கல்லங்க, அவங்கக்கிட்ட செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பீசஸ் அவைலபிளாக இருக்கா என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் இங்கே இல்லை அப்படிங்கிறப்ப ஸ்டாக் கூட மேபி வச்சிருக்கலாம் ஸ்டாக் ரூமில்.
மூணாவதாக ஒன்று இருக்குல்லங்க, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரெண்டாவதாக குட்டியாக ஒன்று இருக்குல்ல, அப்படியே ஓல்டு வெர்ஷன் ஆஃப் மாடல் மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு
பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்த அந்த ஒரு ஃபீல் இருந்ததுங்க. இதில் வந்து கீழே ஸ்டோரேஜ் இல்லை, அவ்வளோதான். பட் இது வந்து கொஞ்சம் ஓல்டு வெர்ஷன் மாடல் மாதிரி இருந்தது. டைம் நிறைய லான்ச் பண்ணியிருந்தாங்கங்க. ஹலோவின் ட்ரெஸ்ஸஸ் மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நிறைய இருந்தது. பட் நான் வந்துட்டு வாங்கணுங்கிற மைண்ட் செட்டில் பார்க்கல, நான் பார்த்தேன், அதை நல்லா ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க ஹலோவின் ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது அப்படின்னு சொன்னீங்கன்னா costco வில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வெப்சைட்டில் கூட செக் பண்ணி பாருங்கங்க. நிறைய லான்ச் பண்ணியிருந்தாங்க கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னென்ன இப்போ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா குக்கும்பரும் நான் வந்து க்ரீன் பீன்ஸும் எடுப்பேன். ஸோ இந்த டைம் க்ரீன் பீன்ஸ் எடுத்தேன். செக் பண்ணி பார்த்து தாங்க எடுக்கணுங்கிற மாதிரி கொஞ்சம் பேக்ஸஸ் எல்லாமே இருந்தது. ஒரு சில பேக்ஸஸில் வந்துட்டு உடஞ்சி உடஞ்சி இருந்தது, கொஞ்சம் தண்ணி விட்டு இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. நான் அதனால் கொஞ்சம் செக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன் எது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. குக்கும்பர்ஸுமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஃப்ரோசனில் தாங்க இந்த ஸ்டோர், இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரோசனில் தான் இருக்கும். பட் அப்படி இருந்தாலுமே ஒரு சில பேக் அந்த மேலே வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வச்சுட்டு போயிருந்தாங்களா என்னன்னு தெரியல, கொஞ்சம் பீசஸ் எல்லாமே கொஞ்சம் தண்ணி விட்டு உடஞ்சிருந்த மாதிரி இருந்தது. குக்கும்பர்ஸ் இங்கே தான் எடுப்பேன் சாலட்க்கு, ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ் வந்து நான் இங்கே தாங்க எப்போயுமே எடுப்பேன். ஸோ இந்த தடவை பெரிஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளாக் பெரிஸ், ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி, அப்புறம் ஸ்ட்ராபெரிஸ் இருந்தது. நான் யூஸ்வலாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ். ஆனால் ஸ்ட்ராபெரிஸை நான் அப்படியே ஃப்ரோசனில் போட மறந்து நார்மல் ஃப்ரிட்ஜஸ்லேயே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடுவேங்க. அது ஒரு செகண்ட் டேவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒயிட் ஒயிட்டாக ஃபார்ம் ஆயிரும். அப்புறம் டோட்டலாகவே எல்லாமே ஒரு பத்து பழம் போல் கீழே போட்டுட்டு அப்புறம் மற்றதை தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த டைம்லேருந்து நான் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஸ்ட்ராபெரிஸை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃப்ரோசன் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டுட்டு அப்புறமா ஷேக் போட்டு பிளெண்ட் பண்ணி குடிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில். மார்க்கெட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கேங்க. அங்கே வந்து ஃப்ரூட்ஸ் இன்னும் நிறையாவே எடுக்கலாம் கம்மியான ப்ரைஸ்க்கு. அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக அப்டேட் பண்ணுறேங்க. இந்த தடவை கிரேப்ஸ் எடுத்திருந்தேங்க. கேண்டி கிரேப்ஸ் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக இருந்ததுங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளோ இனிப்பாக இருந்தது. costco வில் இந்த டைம் எடுத்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் எடு எப்போயுமே யூஸ்வலாக எடுக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் கிரேப்ஸ் தான் எடுப்போம். பட் இந்த டைம் வந்துட்டு கேண்டி கிரேப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். மிதுலன் குட்டிக்கு ரொம்ப பிடிக்குங்க ராஸ்பெரி. ஸோ அதனால ராஸ்பெரியும் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம பேசிகிட்டு இருந்தோம்லங்க, இந்த ஒர்க்கை நீ தான் பண்ணணும், இந்த ஒர்க்கை நான் தான் பண்ணணும், அப்படி தான் நாங்கள் ஷேர் பண்ணி பண்ணிப்போம். ஸோ பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் ஹஸ்பண்ட் கழுவுவாங்க, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அது மாதிரி துணியெல்லாம் துவைச்சிருவாங்க. ஸோ ஒர்க்கை வந்து நாங்கள் ஷேர் பண்ணி தாங்க பண்ணுவோம். கல்யாணமான நாள்லேருந்து அப்படி தான். நிறைய பேர் ஷார்ட்ஸ்லாம் பார்ப்பேன். ஸோ இந்த ஒர்க்கை நான் தான் பண்ணணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்தால் ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க, இல்லை ஷார்ட்ஸ் பார்த்துட்ருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். பட் நம்ம வந்து ஒரு இப்போ வேறு ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறப்ப, இந்தியாவிலலாம் இருந்தோன்னா ஒர்க்குக்குன்னு தனியாக ஆள் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வேலைக்காரங்க அந்த மாதிரி வச்சு வேலை பார்ப்பாங்க. ஒர்க் போய் ரெண்டு பேரும் ஒர்க் போயிட்டுருக்கும்போது. அப்படி இல்லைங்கிறப்ப பேரண்ட்ஸே வந்து வந்து மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணுவாங்க. ஈவன் பேரண்ட்ஸே பசங்களை பாதி வளர்த்து விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க. இங்கே வந்து இது கிடையாது, நாங்களே தான் எல்லா ஒர்க்கையும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால என்னால் முடியல அப்படிங்கிறப்ப அந்த டைம் அவங்க பார்த்துருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் முடியல அப்படிங்கிறப்ப அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே வீடை வந்து க்ளீனாக பர்ஃபெக்டாக வச்சுக்கணுங்கிற ஒர்க்ஸ் எல்லாமே நான் பண்ணிப்பேன். ஷேர் பண்ணி தாங்க பண்ணுவோம். அப்படியே இருந்தாலும் ரெண்டு பேரும் பசங்க அப்படிங்கிறனால ஆல்வேஸ் நாங்கள் வந்து ஒரு ரன்னிங் மோடில் இருந்த அந்த ஒரு ஃபீல் வந்து எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
சால்மன்
எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாக சால்மன் இங்கே எடுக்கவே இல்லை. எனக்கு மீன் இங்கே எடுக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. பொதுவாகவே ஹச்மார்ட்டில் தான் எடுப்பேன். பட் costco வர்ற டைமில் நான் இங்கே பல்காக மீன் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒரு பேக் ஃபுல்லாக டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர்ஸ் போட்டிருந்தாங்கங்க. இது என்ன பிராண்ட் எடுத்தேன் அப்படிங்கிறத நான் அப்கமிங் ஷார்ட்ஸ்லையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை எப்படி குக் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. முள் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் அப்படியே மசாலா தடவி நமக்கு ஏற்ற டைப் ஆஃப் குக்கிங்கில் இப்படி தான் சமைச்சு சாப்பிட்ணுன்னு இருக்காங்க. அதை பற்றி பேசலாங்க, இன்னும் நிறையா இருக்குது. ஷாப்பிங் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு லஞ்ச் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா சமையல்லேருந்து விடுதலை கிடச்சி மதியம் மட்டும் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கோ என்ன வேணுமோ அப்படிங்கிற மாதிரி மனசில் சொல்லிகிட்டே வந்து வயிறு நிறையா சாப்பிட்டாச்சு. அப்புறம் கோலி சோடாவும் அந்த கடையில் தான் வாங்கி குடித்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறமா. பட் நம்ம ஊர் டேஸ்ட் இல்லை, கோலி சோடா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் குடிக்கலாங்க. ஸோ அதுதான் குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வந்தனால பசங்க ரெண்டு பேரும் கோலி சோடா குடிக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் ஸ்டாலரில் வந்து அந்த ரெண்டு கோலி சோடாவும் இருக்குது. பெர்ஃபெக்டான இன்டோர் கேம் அப்படின்னு தான் சொல்லணுங்க இது. ஸ்டார் வார் பின்பால். ஸோ ஒரு கிட்ஸுக்கு வந்து என்கேஜாக இருக்கும். யாராவது வந்துட்டு ஒரு இன்டோர் ப்ளே கேம் மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படிங்கிறப்ப costco வில் இந்த பிராண்டை செக் இதை வந்து செக் பண்ணி பாருங்கங்க. ஸ்டார் வார் மல்டிபிள்ஸ் ஆஃப் பேக்ஸுமே சைடில் வச்சுருந்தாங்க. ஸோ நல்ல ஒர்த்து தான். ப்ரைஸ் வந்து four seven double nine dollars போட்டிருந்தாங்க. ஸோ தம்பிக்கு வந்து நான் ஸ்கூல் பேக்கும் பார்த்துட்டு இருந்தேங்க. பின்பால் பார்த்தோன்னே பசங்க அதில் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு முன்னாடி ஒரு சில கிட்ஸ்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு இன்டோர் பிளேன் தாங்க சொல்லணும் இது. என்கேஜாக இருக்கும். சரி ஸ்கூல் பேக் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு அடுத்த செக்ஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். இதோட பேக் செக்ஷனில் நிறைய ஸ்கூல் பேக் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்கங்க. ஸோ அதில் தான் தம்பிக்கு ஒன்று எடுத்தோம். என்ன கலர் எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறேங்க. ஸோ தம்பிக்கிட்ட தான் கேட்டுட்டு இருந்தேன் இதில் என்ன கலர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஊரில் கலர்ஸ் தாங்க மெயின் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக கூட பிங்க் வந்துடக்கூடாது பசங்களுக்கு. பர்ஃபெக்டாக ஒன்று ப்ளூ இருக்கணும், இல்லை பிளாக் இருக்கணும். ஸோ அவங்க போட்டிருந்த கலர்ஸுமே ஒரு five or six pieces of colours போட்டிருந்தாங்க.
ஸோ நிறைய சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க பேக்கு. ஸ்கூல் கரெக்டாக ஓப்பன் பண்ணுற டைமில் நிறைய ஜிப்புமே உள்ளே இருந்தது. மல்டிபிள்ஸ் ஆஃப் ஸ்டோரேஜ் செக்ஷனுமே அந்த ஒவ்வொரு ஓப்பனிங் ரேக்லேயுமே இருந்த மாதிரி இருந்தது. ஸோ ஓகே, இது கொஞ்சம் ஒர்த்து தான், பிராண்டு அடிடாஸ் பிராண்டு. ஸோ அதனால் இதிலவே எடுத்துடலாங்கிற மாதிரி நாங்கள் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் டபுள் நைனுங்க. கரெக்டாக சொல்லணும்னா twenty five dollars price. But நல்ல ஒர்த்து தாங்க.
யாருக்கு
பிடிச்ச மாதிரியே எடுத்துருவோமே, அப்புறம் திரும்ப அகெயின் பேக் கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரணதீரன் கிட்ட தான் நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி கடைசி ஃபைனலாக நான் அந்த ரைட் ஹேண்டில் வச்சுருக்க பிளாக் கலர் பேக் தான் வேணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்தாச்சுங்க. சரி, நான் வந்துட்டு கொஞ்சம் ப்ளூவில் இருந்தால் ப்ளூவில் எடுக்கலாங்கிற மைண்ட் செட்டை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். But and blue and black மிக்ஸ்டாக தான் இருந்தது நான் கையில் வச்சுருந்தது. சரி, ஃபைனலைஸ்டாக அதை எடுத்துடலாங்கிற மாதிரி போயாச்சு. மைல்டு ஒரு க்ரீன் கலரில் இருந்தது. பட் தம்பி வந்து வேணாம், நான் ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டேன், எனக்கு அந்த பிளாக் வித் ப்ளூ தான் வேணும் அப்படின்னாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னது அப்படின்னா, நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்கல்ல சிஸ்டர், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி ஜாபுக்கு அப்ளை பண்ணி போனீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜாக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு யூடியூப்லேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்குறீங்கங்க. நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ஸ்கூல் டிஸ்ட்ரிக், அதாவது நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக ஃபர்தர் மோர் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்து இருக்கும் ஒவ்வொரு ஜாப்லையுமே. கொஞ்சம் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஊர்லேருந்து கால் பண்ணி ரிலேட்டிவ்ஸு, ஸோ என்னோடய சைடு ரிலேட்டிவாக இருக்கட்டும், இல்லை இவங்க சைடு ரிலேட்டிவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் கேட்குறது என்னென்னா, இவ்வளோ நாள் நானே தனியாக ஹேண்டில் பண்ணி எல்லா ஒர்க்கையும் பார்க்கும்போது கூட எப்படிம்மா பார்த்தேங்கிற ஒரு மைண்ட் செட் பாயிண்ட் ஆஃப் வியூலலாம் யாரும் பேச மாட்டாங்கங்க. ஸோ இப்போ ஒர்க்குக்கு போகிறேன்னு சொன்னோடனே எந்த ஒர்க் போகிற, எந்த ஸ்கூல் போகிற, எந்த கிளாஸ் போகிற, எப்படி எடுக்கிற, நீ தான் மெயின் டீச்சரா, நீயே சொல்லி கொடுத்துருவியா, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷுங்கிறது ஒரு லாங்குவேஜ் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேனே தவிர்த்து, தமிழ் அப்படின்னா நம்ம வந்து தூய தமிழில் ஒன்றும் நம்ம இப்போ யாருமே பேசிகிட்டே இருக்க போகிறதில்ல. அதே மாதிரி தான் இங்கிலீஷுங்கிறது நமக்கு ஒரு லாங்குவேஜ் தானே தவிர்த்து, பர்ஃபெக்டாக பேசினா தான் நீ இந்த வேலையில் இருக்க முடியும் அப்படின்னா இப்போ யாருமே எந்த ஒர்க்கையுமே பண்ண முடியாதுங்க. உங்களுக்கே தெரியும். பேசலாங்க, கொஞ்சம் டீப்பாக என்ன நோண்டிங்கன்னா பேசிகிட்டே இருப்பேங்கிற மாதிரி. ஸோ இங்கே இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
டூ பேக்கு வந்து நான் கையில் வச்சுருக்கேன் இல்லைங்க, ப்ளூ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று. இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸ் ஆஃப் பேப்பர்ஸில் க்ரியேட்டிவாக கலர் அடிக்கிற மாதிரி தாங்க. ஸோ நான் ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றே ஒரு பேக் எடுத்துக்கிட்டேன். ஸ்பைடர் மேன் இது வந்து ஒரு டுவெல் டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த சம்மரில் ஜஸ்ட் வாண்ட் டு என்கேஜ் இந்த ஒன் வீக் தான் இருக்குது, ஸ்கூல் திறக்க போகிறாங்க. சரி ரணதீரன் கேட்டா அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு pack red colour Spiderman pack மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ எப்போயுமே நான் costco வில் தாங்க எடுப்பேன் இந்த மாதிரி மல்டிபிள் ப்ரஷஸ் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும். ஒரு ப்ரஷ்ஷை பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நாங்கள் ப்ரஷ்ஷை வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி.
ஃப்ரோசன் சிக்கன் பிரெஸ்ட்டும் எடுத்திருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ பில் போட்டு பேக் அகைன் வீட்டுக்கு ஃபோர் தேர்ட்டிக்கே கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண்ணலாங்க.
ரொம்ப நன்றிங்க.